Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விடல தமிழகத்தில் 1லிருந்து 12ஆம் வகுப்பு நாளை 2 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த மாவட்டம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், நாளை இங்கெல்லாம் பள்ளிகளுக்கு விடுமுறை. ரெட் அலர்ட் வந்து கொடுத்ததுனால நீலகிரி மாவட்டத்தில் நாளை ஆகஸ்ட் 5 பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள சுற்றுலா தலங்களும் மூடப்பட்டுள்ளது. ஏற்கனவே பனிமய மாதா ஆலய திருவிழாவையொட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளைக்கு வந்து லோக்கல் ஹாலிடே வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 7ஆம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா சங்கரநாராயணர் கோயில் அடித்தப்பசு விழாவையொட்டி தென்காசி மாவட்டத்திற்கு விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதே மாதிரி மற்ற மாவட்டங்களுமே வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் வந்து வெளியிடுவாங்க. இப்போ நீலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா அதி கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சென்னை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அலர்ட் வந்துச்சு. இப்போ அந்த அலர்ட்டை பேஸ் பண்ணி தான் நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் லோக்கல் ஹாலிடே வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதாவது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக, ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Aasiriyar channel subscribe பண்ணிக்கோங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் ஹாலிடே கொடுத்துருக்காங்க. வேறு டிஸ்ட்ரிக் அப்டேட் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு காலையில் 6லேருந்து 7:30க்குள்ளே அப்டேட் ஆயிரும். ஏன்னா நீலகிரிக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க, அதனால தான் இப்போ விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நாளைக்கு மார்னிங்குள்ளே தெரிஞ்சிடும் வேறு எந்தெந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகுது. ஒரு 20 மாவட்டத்தில் தொடர் கனமழை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் முதலாவது மாவட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சற்று முன்பு நீலகிரி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. நன்றி.